Bonjour. நம்ம சென்ற பாடத்தில் ஒரு வாக்கியத்தை எப்படி எதிர்மறையாக மாற்றுவது என்பதை பார்த்தோம். அதற்கு அந்த வினைச்சொல், வாக்கியத்தில் உள்ள வினைச்சொல்லை கண்டுபிடித்து அதற்கு முன்பாக நு, அதற்கு பின்பாக பா என்று போட்டு நு பா என்ற அந்த வாக்கிய சொற்றொடரை போட்டு நாம் அதை எதிர்மறையாக மாற்றி சொல்லலாம். இந்த பாடத்தில் நாம் எஸ்கு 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 என்ற வாக்கிய ஒரு சொற்றொடரை எப்படி பயன்படுத்துவது, எதற்காக பயன்படுத்துவது என்பதை பார்ப்போம். ஒரு வாக்கியத்தை கேள்வி துணைக்கு மாற்றுவதற்கு இந்த எஸ்கு என்பது பயன்படுத்தப்படும். உதாரணத்திற்கு செபஸ்தியான் சந்தைக்கு செல்கிறார். செபஸ்தியான் வா ஓ மார்ஷே என்பது ஒரு வாக்கியம். இந்த வாக்கியத்தை நாம் கேள்வி துணையில், அதாவது செபஸ்தியான் சந்தைக்கு செல்கிறாரா, செபஸ்தியான் சந்தைக்கு செல்கிறாரா என்று கேள்வி துணையில் கேட்பதற்கு இந்த எஸ்கு என்ற சொற்றொடரை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதாவது செபஸ்தியான் சந்தைக்கு செல்கிறாரா, அவர் சந்தைக்கு செல்கிறாரா, நீ சந்தைக்கு செல்கிறாயா, நீங்கள் சந்தைக்கு செல்கிறீர்களா, நீங்கள் சந்தைக்கு செல்கிறீர்கள் என்பது ஒரு வாக்கியம். அதை கேள்வி துணையில் மாற்றும்போது நீங்கள் சந்தைக்கு செல்கிறீர்களா என்று கேள்வி துணைக்கு மாற்றி பேசுவதற்கு நமக்கு இந்த எஸ்கு என்ற வாக்கிய சொற்றொடர் பயன்படும். பேச்சு வழக்கிலே இந்த எஸ்கு என்ற சொற்றொடர் மிக அதிகமாக பயன்படுத்தப்படும். ஒரு சாதாரண வாக்கியத்தை கேள்வி துணையில் கேள்வியாக மாற்றி பேசுவதற்கு இந்த எஸ்கு என்ற வார்த்தை முன்பு சொன்னது போல பயன்படுத்துவார்கள். மறுபடியும் சில உதாரணங்களை பார்க்கலாம். செபஸ்தியான் வா ஓ மார்ஷே, செபஸ்தி செபஸ்தியான் சந்தைக்கு செல்கிறார். செபஸ்தியான் சந்தைக்கு செல்கிறாரா என்று கேள்வி துணையில் கேட்கும் பொழுது கேட்பதற்கு எஸ்கு எஸ்கு என்ப என்ற இந்த சொற்றொடரை, எஸ்கு என்ற சொற்றொடரை இந்த வாக்கியத்திற்கு முன்பாக எழுதி கடைசியாக கேள்விக்குறியை இணைக்க வேண்டும். ஆகவே est-ce que Sébastien va au marché, est-ce que Sébastien va au marché என்று கேட்கும்போது செபஸ்தியான் சந்தைக்கு செல்கிறாரா என்று ஒரு கேள்வி துணையில் கேட்பதாக மாறிவிடும். ஆகவே எஸ்கு என்பதை ஒவ்வொரு வாக்கியத்திற்கும் முன்பாக சேர்க்கும் பொழுது அது கேள்வி துணையில் மாறும். இவ்வாறு இணைப்பது மொழிக்கும் ஒரு அழகாக இருக்கும். அடுத்ததாக செபஸ்தியான் என்ற பெயரை ப்ரோனோ பர்சனல், நாம் இது முதல் பாடங்களில் பார்த்தோம். செபஸ்தியான் என்பதை இல், அதாவது அவர் என்று மாற்றி சொல்லும் பொழுது est-ce qu'il est-ce qu'il va au marché, அதாவது அவர் சந்தைக்கு செல்கிறாரா, அவர் சந்தைக்கு செல்கிறாரா, est-ce qu'il va au marché. அடுத்ததாக est-ce que tu vas au marché, அதாவது tu என்றால் நீ, est-ce que tu vas au marché என்பது நீ சந்தைக்கு செல்கிறாயா. Voilà. Est-ce que vous allez au marché? Alors, est-ce que இணைத்தாச்சு, அப்ப கேள்வி துணை vous allez au marché, நீங்கள் சந்தைக்கு செல்கிறீர்களா.
Est-ce que ils avec un S, அதாவது அவர்கள், அல்லது elle avec un S, பெண் பெண்களாக இருந்தால், பலர்பாலாக இருந்தால் elles avec un S. Est-ce que ils vont au marché? அல்ல இந்த இல் வரும்பொழுது இந்த எ என்பது அடிபட்டுவிடும். இது சம்பந்தமாக வரும் பாடங்களில் நான் தெளிவாக சொல்கின்றேன். ஆகவே est-ce qu'ils est-ce qu'ils est-ce qu'elles vont au marché, அதாவது அவர்கள் சந்தைக்கு செல்கிறார்களா. எனவே இந்த எஸ்கு என்ற வாக்கிய இந்த சொற்றொடரை பயன்படுத்துவது தெரிந்து கொள்ள வேண்டும். மிக ஒரு முக்கியமான ஒரு சொற்றொடர், கேள்வி துணைக்கு மாற்றுவதற்கு மிக அதிகமாக பயன்படும். அடுத்து வருகின்ற பாடங்களில் இது சம்பந்தமான பல உதாரணங்களை பார்ப்போம்.